ஒரு ஏக்கரா இருக்குங்க, எங்களது வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த பண்ணை அமைச்சு கொடுங்க, தென்னங்கன்று கொடுங்க, இடையில வந்து எலுமிச்சை கொடுங்க, சப்போட்டா பண்ணி கொடுங்க, மாங்கன்று கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் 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 ம்
நம்ம ஒருங்கிணைந்த பண்ணைக்கு அவங்களுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்து ஐடியா கொடுத்து அவங்களுக்கு ஒருங்கிணைந்த பண்ணையை நம்ம அமைச்சு கொடுக்குறோம்.
சரி.
சுத்தமாக முள்ளே கிடையாது. இது ஆர்கிட் ரோஸ். இதில் வந்து முள் இல்லாமல் ரோஸு. இது கொடியாக நம்ம கொடி கொடியாக ஏற்றி விடலாம். அப்படியே அழகாக பூ
வணக்கம் நண்பர்களே, இது உங்களே தமிழ் சேனல். நான் உங்கள் அருள் பேசுகிறேன்.
இன்னைக்கு லீவு,
நண்பர்கள், இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னா ஆரணியில் அமைஞ்சிருக்கிற திருவண்ணாமலை மாவட்டம், இது ஆரணி தாலுக்கா, இங்கே அமைஞ்சிருக்கிற ஒரு வள்ளலார் மூலிகை தோட்டம் என்ற ஒரு Nursery தான் நம்ம வந்திருக்கோம்.
ரொம்ப நாளாக லீவ் கேட்டாங்க, இன்னைக்கு லீவ் கொடுத்துட்டேன். ஆ அப்புறம்
வீட்டை அழகுபடுத்துறதுக்கு, நம்ம தோட்டங்களை அழகுபடுத்துறதுக்கு, நம்முடைய நிலத்துங்களை வந்து விலை உயர்ந்த மரங்களையும் தென்னை மரங்கள் இதெல்லாம் வைக்கிறதுக்காக உங்ககிட்ட எல்லா கன்றுங்களும் கிடைக்குது. நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அப்படி பார்க்கும்பொழுது எல்லா தகவலும் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் மேலுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Village Tamizha village.
ஐயா இந்த மாங்கன்று இப்போ பாருங்கள், இவ்வளோ சின்னதாக இருக்குது.
ம் சரி.
இப்போயே பாருங்கள் எவ்வளோ பூ வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்ன சார்னா இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ரெண்டரை வருஷத்துலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டு கிடச்சிருங்க ஐயா.
இப்போ ஒட்டு கன்று சார்? சார் ஒட்டு ஒட்டு ஆ ஓகே.
ஆ இது எல்லாமே ஒட்டுங்க, இது எல்லாமே ஒட்டு போட்டது கன்று. எப்போ நீங்கள் மாங்கன்று வாங்கும்போது இவ்வளோ ஒட்டு போட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கணும், சரிங்களா?
சரி சரி சரி.
இது ஒட்டு போட்டிருந்தா உங்களுக்கு ஈல்டு வந்து உடனே கிடச்சிரும், சரிங்களா?
ம் ஓகே
இது மாங்கன்று. மாங்கன்றுல நம்மக்கிட்ட ஒரு எட்டு வெரைட்டி இருக்குங்க நம்மக்கிட்ட.
சரி. இப்போ வந்து அவங்களே வந்து தோட்டத்தில் வந்து அமைச்சு தர சொல்கிறாங்கன்னா அதுக்கு?
ஆ அதுவும் நம்ம அமைச்சு தரோம்.
ம்
இப்போ நம்ம ஒரு ஏக்கரா இருக்குங்க, எங்களது வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த பண்ணை அமைச்சு கொடுங்க, தென்னங்கன்று கொடுங்க, இடையில வந்து எலுமிச்சை கொடுங்க, சப்போட்டா பண்ணி கொடுங்க, மாங்கன்று கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் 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 ம்
நம்ம ஒருங்கிணைந்த பண்ணைக்கு அவங்களுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்து ஐடியா கொடுத்து அவங்களுக்கு ஒருங்கிணைந்த பண்ணையை நம்ம அமைச்சு கொடுக்குறோம்.
சரி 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 சரி
ஸோ தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்கே சொன்னாலும் வந்து நாங்கள் ஒருங்கிணைந்த பண்ணையை அமைச்சு கொடுப்போம்.
சரி சரி
நம்முடைய பர்சன் இருக்காங்க, அவங்க வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க.
சரி சரி.
அதுக்கடுத்து நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சப்போட்டாவில் பால் சப்போட்டா, தேன் சப்போட்டா, கிரிக்கெட் பால் சப்போட்டா, இது போல் நம்மக்கிட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க.
ம் ம் ம்
இது வந்து சாத்துக்குடி, இது சாத்துக்குடி நம்மக்கிட்ட, இது சாத்துக்குடி, சாத்துக்குடி நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே.
ஆரஞ்சு இருக்குது நம்மக்கிட்ட. அதே போல் ஸ்டார் ஃப்ரூட், ஸ்டார் ஃப்ரூட் நம்மக்கிட்ட இருக்குது. இதுதாங்க ஐயா ஸ்டார் ஃப்ரூட்டு.
ஓ,
இது ஸ்டார் ஃப்ரூட்டு.
சரி சரி சரி.
ஸ்டார் ஃப்ரூட் நம்மக்கிட்ட இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலுமிச்சையில் பார்த்தீங்கன்னா பாலாஜி எலுமிச்சை, மார்க்கெட் எலுமிச்சை ரெண்டு வகை நம்மக்கிட்ட இருக்குது. இந்த பாருங்கள் அரும்பு வச்சிருச்சு. இதெல்லாம் அரும்பு இருக்குது பாருங்கள். ஆ சின்னதுலேயே ஆறு மாதத்துலேயே காய் வந்துருங்க ஐயா.
சின்னதுலேயே ஆரம்பம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எலுமிச்சை, நல்லாயிருக்கும் உங்களுக்கு மார்க்கெட் எலுமிச்சை.
ம். ஓகே.
மாதுளை இருக்குது நம்மக்கிட்ட. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மர வகைகளை பார்த்தீங்கன்னா பகவாக்கனி, தேக்கு, செம்மரம், வேங்கை, இது போல் வெரைட்டிஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது.
ம். நிலத்துக்கு உண்டானது எல்லாமே இருக்குது. நிலத்துல வைக்கிறது வுட் ஐட்டம்.
ஆ எல்லாமே வுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க ஐயா நம்மக்கிட்ட.
ஓகே.
வுட் ஐட்டம்ஸ் இருக்குது. இது இல்லாமல் நம்மக்கிட்ட இண்டோர் பிளான்ட்ஸ், காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய செடிகள், ஏர் பியூரிஃபைங் plant சொல்லுவோம்.
ம்.
காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய செடிகளும் நம்ம வச்சுருக்கோம். மக்களுக்கு வந்து அதே நம்ம ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ,
இது இல்லாமல் நம்ம என்ன சார்னா மாடி தோட்டம் அமைச்சு கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி வந்து மாடி தோட்டம் அமைச்சு கொடுக்குறோம்.
நீங்களே மாடி தோட்டம் அமைச்சது.
காய்கறிகள்லாம் வெளியில் நம்ம போய் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா விவசாயிகள் எல்லாமே மருந்து அதிகமாக தெளிச்சிடுறாங்க.
ம்.
இப்போ நாங்கள் என்ன சார் பண்ணுறோன்னா இயற்கை பஞ்சகாவியை யூஸ் பண்ணி மாடி தோட்டம் அமைச்சு கொடுக்குறோம். ஸோ மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கீரைகள், கீரை வகைகளை வந்து ஒரு பத்து வகையான கீரைகள் அமைச்சு கொடுக்குறோம். கத்திரி, வெண்டை, தக்காளி, மிளகாய். ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை மாடியிலே நம்ம ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
அதனால் நாங்கள் மாடி தோட்டமும் ரொம்ப குறைவான ரேட்டில் அமைச்சு கொடுக்குறோங்க ஐயா.
சரி சரி சரி.
அருமையான லக்கி பம்போஸ் பாருங்க. உங்கள் வீட்டில் கண்ணாடி பவுலில் இதை வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், பூஜை ரூமில் வைக்கலாம். இது வாஸ்து செடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வாஸ்து மூங்கில், லக்கி பேம்போஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
இது எவ்வளோன்னு சார் கொடுக்குறீங்க இது?
இதை வந்து நம்ம டூ லேயர் வந்து இரநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க ஐயா.
ம்.
இது த்ரீ லேயரு இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம.
ம். ஓ,
அதே போல் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் கொடுக்குறோம்.
சரி சரி.
அது நமக்கு வந்து குறைவான விலை கிடச்சுன்னா நம்ம குறைவாக கொடுத்துருவோம். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் இதை.
ம்.
த்ரீ லேயர்ஸு. ஸோ உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேங்கிங் பாட்.
ம்.
ஸோ இதை வந்து நம்ம கொடுக்குறோம். வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் தொங்க விடலாம்.
ஓ,
ரத்தன் பாட்டுன்னு சொல்லுவோம். இது போல் ஹேங்கிங் பாட்டும் நம்ம கொடுக்குறோம். பேகு, கத்திரி செடி, தக்காளி செடி, இது போல் வைக்கிறது குரோ பேக் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா?
பிளாஸ்டிக்குங்களா அது?
பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, இது போல் இப்போ இதுலேயும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஏழு வருஷம் லைஃபுங்க.
ம்.
இதனோட லைஃப் வந்து ஏழு வருஷத்துக்கு வரும் உங்களுக்கு.
ஓ,
இதில் நீங்கள் கத்திரி செடி வச்சுக்கலாம்.
ஓகே.
இது வந்து கீரை பேகு, கீரையோட சைஸ்.
ஓ,
இதில் நீங்கள் என்ன சார் போட்டுக்கலாம்னா கீரை போட்டுக்கலாம். மாடி தோட்டத்தில் கீரை போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளைக்கு மூணு கத்தா கீரை அதில் வருவாங்க நமக்கு.
இப்போ அதில் மண் நிரப்பி அதில் உரம் போட்டுட்டு.
ஆ இதில் மண் நிரப்பி உரம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கீரை விதையை அப்படியே தூவி விட்டுற வேண்டியதான்.
ம். ஓ,
இருபத்தி ரெண்டு நாளில் கீரை விதை ரொம்ப அருமையாக வந்துடும்.
சரி சரி சரி
பதினஞ்சு பதினாறு நாள்லேயே வந்துடும் உங்களுக்கு. அழகாக எடுத்து நம்ம சாம்பார் செஞ்சு சாப்பிட வேண்டியதான்.
சரி சரி.
ஸோ இது நம்ம கீரை பேக்கு. கீரை பேக்கில் உங்களுக்கு இது க்ரோ பேக்கில் உங்களுக்கு எல்லா சைஸும் கிடைக்குங்க.
இதெல்லாம் எவ்வளோன்னு தரீங்க சார்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபாலேருந்து ஸ்டார்ட்டுங்க சார்.
சரி சரி.
இது குவாலிட்டி தகுந்த மாதிரி எழுபது, தொண்ணூறு, நூறு, நூற்றி இருபது இது போல் குவாலிட்டி தகுந்த மாதிரி நம்ம கொடுப்போம் இதை.
ம்.
இது இல்லாமல் திருமணத்துக்குலாம் நம்ம செடி கொடுக்குறோம். திரு ஆ திருமணத்துக்கு நம்ம செடி கொடுக்குறோம்.
திருமணத்துக்கு ஆர்டரு.
அஞ்சு ரூபான்னு செடி கொடுக்குறோங்க ஐயா.
ம் ம்
திருமணத்துக்கு வந்து நம்ம அஞ்சு ரூபான்னு செடி கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், செம்பருத்தி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, எல்லோ கலரு, அதனால் உங்களுக்காக நம்ம கொடுக்குறோம்.
எல்லோ கலருங்களா?
ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம்.
அதே போல் ரோஸ் கலர் இன்றைக்கி பூத்துருக்கு. ஸோ அதை உங்களுக்கு சும்மா டிஸ்பிளே பண்ணுறோம்.
ஓ
இந்த பூக்கள் பார்க்கும்போது மனசு ரொம்ப அழகாக இருக்குது நமக்கு, அதுக்காக இந்த பூக்கள் கொடுக்குறோம்.
ஓ
ரொம்ப அருமையாக இருக்குது.
ஒத்த ஒத்த செம்பருத்திங்களா சார்?
ஆ ஒத்த செம்பருத்தி சார் இது.
ம். இதில் ரெட்டு இருக்குது, இது ரோஸ் அது.
அடுக்கு செம்பருத்தி இருக்குது ஐயா. இதில் ஒரு இருபத்தஞ்சி வகையான கலர் இருக்குது ஐயா.
ஓ சரி சரி
ரோ செம்பருத்தியில் பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் உங்களுக்கு கிடைக்கும்.
சரி சரி.
இது பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸு. அதே போல் கல்யாணத்துக்கு செடி கொடுக்குறோம். நம்ம கலர்ஸில் பார்த்தீங்கன்னா போகன் விழாவும் நம்ம கொடுக்குறோம்.
ஓ, இது வீட்டு முன்னாடி வைக்கிறது.
வீட்டுக்கு முன்னாடி போகன் விழா வைக்கிறதுக்காக நம்ம போகன் விழாஸ் கொடுக்குறோம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா சைனா பாம்போஸ்.
ம் ம்
சைனா பாம்போஸ் சைனாவில் பார்த்தீங்கன்னா முக்கியமான பிளேஸ் எல்லா இடத்துலையும் இந்த பாம்போஸ் இருக்கும், வீட்டுக்கு முன்னாடி இருக்கும் சைனா பாம்போஸ்.
வீட்டு முன்னாடி தான் இருக்கும். ஓகே.
இது பாருங்கள், எப்பயுமே க்ரீனிஸாக இருக்கும். இது ஒரு இலை கூட உதிராது. இது பாருங்கள், எப்பயுமே கிரீனியஸ் இருக்கும் சைனா பாம்போஸ்.
ஆ ஆ ஓ, எப்பயுமே உதிராது, இலை உதிராது.
உதிராது, இலை உதிராது.
ஆ ஓ,
இது வந்து சைனா பாம்போஸ். இது பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ. ஸோ நம்ம கொடுக்கோம். நம்ம Nursery யில் அருமையாக கிறிஸ்மஸ் ட்ரீ. ஸோ
அந்த தொட்டிங்க தொட்டிங்க வந்து எக்ஸ்பிளைன்.
தொட்டி வந்து நம்ம ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க இந்த தொட்டி. இந்த தொட்டிங்கெல்லாம் தொட்டியில் எல்லா சைஸும் நம்மகிட்ட இருக்குது.
ம் ம்.
ஸோ இந்த தொட்டி வந்து நம்ம ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க ஐயா.
ஒரு தொட்டி. ஓகே.
இந்த தொட்டி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த தொட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்
இந்த தொட்டியை நம்ம Nursery யில் பத்து ரூபாலேருந்து தொட்டிக்கு ஸ்டார்ட்டுங்க ஐயா.
ம்
பத்து ரூபாலேருந்து நம்ம தொட்டியை கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அதே போல் உங்களுக்கு சிமெண்ட்லேயும் உங்களுக்கு தொட்டி கிடைக்கும்.
சிமெண்ட்டு.
சிமெண்ட்லேயும் உங்களுக்கு தொட்டி கிடைக்கும்.
ஓ
இந்த தொட்டி நம்ம அறுபது ரூபான்னு கொடுக்குறோம். அறுபது எழுபது
ஓ
இந்த தொட்டி.
இப்போது சிமெண்ட்டுக்கும் பிளாஸ்டிக் என்ன வித்தியாசம்?
பிளாஸ்டிக் வந்து சட்டுன்னு போயிடுங்க ஐயா.
ஓகே.
ஒரு அஞ்சு வருஷம் அதில் பார்த்தீங்கன்னா கலர் மொத்தம் சேஞ்சஸ் ஆகிடும் பிளாஸ்டிக்.
ம்
இது வந்து நம்ம அப்பப்போ பெயிண்ட் அடிச்சு வச்சுனே இருக்கலாம். பர்மனெண்ட் சொல்யூஷன் இது.
அப்படியே இருக்கு பர்மனெண்ட்.
இது பர்மனெண்ட்டாக, அது வந்து temporary solutions.
Sir sir thank you.
Ah okay sir, நன்றி சார்.